அனைவருக்கும் வணக்கம். தமிழ்ச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது நாடகம் குறித்த கருத்துக்கள் கொண்ட மாதிரி வினாத்தாள்பா. அதாவது மூன்றாவது மாதிரி வினாத்தாள் காண இருக்கின்றோம். தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் என்கின்ற தொகுப்பின் அடிப்படையில் சரிங்களா? முழுமையான கருத்துக்களை பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாடக சாலை ஒத்த நற்கலாசாலை ஒன்று நீடு உலகில் உண்டோ நிகழ்த்து என்று நாடகக்கலை குறித்து பாடியவர் யார்? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நகைச்சுவையை குறிக்கின்ற காமெடி என்னும் சொல்லின் வேர்ச்சொல் என்ன? கோமோஸ். அதாவது கிரேக்க மொழி சொல்பா அது. அவங்க மொழியில இதனுடைய இந்த சொல்லின் பொருள் ஆர்ப்பரித்தல் அர்த்தம். சரிங்களா? கூத்த நூலின் பகுதிகள் எத்தனை? அவை யாவை? அதாவது மூன்று பகுதிகள்: பாயிரம், சுவைநூல், தொகை நூல். இந்த கூத்த நூலில் காணப்படுகின்ற எப்பகுதிகளை அறிஞர்கள் கூத்து களஞ்சியம் என்று பாராட்டுகின்றனர். தொகை நூல் என்னும் பகுதியினை அவர்கள் கூத்து களஞ்சியம் என்று பாராட்டுகின்றனர். இந்த மூன்று பகுதிகள் இருக்கு இல்லையா? இப்ப எப்படி நம்ம தொல்காப்பியத்துல மூன்று அதிகாரங்கள், எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த தொகை நூல் என்ற பகுதியை கூத்து களஞ்சியம் என்று பாராட்டுகின்றனர். சரிங்களா? கூத்த நூலின் ஆசிரியர் யார்? சாத்தனார் அவர்கள். முத்தமிழ் இலக்கணம் கொண்ட நூல் சங்க காலம் முதல் இன்று வரை அறிஞர்களால் பாராட்டப்படுகின்ற நூல் எது? அகத்தியம். ஆசிரியர் பெயரால் இயற்றப்பெற்ற கூத்து நூல்கள் யாவை? அகத்தியம், சேற்றியம். சரிங்களா? ஆசிரியர் பெயர் அப்படின்னா அப்போ அதுலேயே உங்களுக்கு தெரியும், இவர் வந்து அகத்தியர், இவர் சேற்றியர்ன்றவர் பாடியிருக்காருன்ட்டு. சரிங்களா? இனி அடுத்த வினா பொறுத்துக்கோங்கப்பா. ஆட்டம் கூத்தின் அடிவாரம்மே, குளத்தின் வழியது அகக்கூத்தெனப்படுமே, கூத்தர் ஆடுகளம் கடுக்கும். இந்த பக்கம் கூத்த நூல், குணநூல், புறநானூறு. அதாவது இந்த தொடர்கள் எல்லாம் நாடக கூத்து பற்றிய தொடர்கள் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கின்றன? இப்ப விடையினை காண்போம். ஆட்டம் கூத்தின் அடிவாரம்மே கூத்த நூல் 1. குணத்தின் வழியது அகக்கூத்தெனப்படுமே அது 2. கூத்தர் ஆடுகளம் கடுக்கும் புறநானூறு அது 3. அப்ப விடையானது 1, 2, 3 என்று நேராகவே அமைகின்றதுங்க இப்ப. சரிங்களா? இப்ப விடையினை பொறுத்தும். ஆட்டம் கூத்தின் அடிவாரம்மே கூத்த நூல், குணத்தின் வழியது அகக்கூத்தெனப்படுமே குணநூல், கூத்தர் ஆடுகளம் கடுக்கும் புறநானூறு. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. யாப்பருங்கல உரையாசிரியர் தம் உரையில் குறிப்பிடுகின்ற நாடக நூல் எது? சந்தம்.
மறைந்த நாடக நூல்கள் குறித்த கருத்துக்கள் யாருடைய உரையில் அதிகமாக இடம்பெற்றிருக்கின்றன? அடியார்க்கு நல்லாருடைய உரையில் தான் இந்த மறைந்த நாடக நூல்களின் கருத்துக்கள் இடம்பெற்றிருக்கின்றன. சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னாக்கும் அவருடைய உரைனாக்கும் சிலப்பதிகாரத்துல அரங்கேற்று காதையில் அதான் முக்கியமானது. அப்ப வினா வந்து இந்த இரண்டை கொண்டு வேறு வேறு வினாக்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்கப்பா. சரிங்களா? பார்த்து கொள்ளுங்கள். நொண்டி நாடகங்கள் தோன்றிய ஆண்டு சுமார் 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி. அடுத்த வினாங்கப்பா. கூத்தாட்டு அவை குழாத்தற்று நாடகம் ஏத்தும் நாடக கணிகை நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் நாடக மகளிர் ஆடுகளத்து எடுத்த. இந்த பக்கம் திருக்குறள், சிலம்பு, தொல்காப்பியம், பெரும்பாணாற்றுப்படை. இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். கூத்தாட்டு அவை குழாத்தற்று திருக்குறள் 1, நாடகம் ஏத்தும் நாடக கணிகை சிலம்பு அது 2, நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் அது 3. தொல்காப்பி சூத்திரம் படித்திருக்கின்றோம். கலியே பாரீடு பரிபாட்டு ஆயிரு பாவினும் அப்படின்னு சொல்லி அந்த இந்த தொடர் அடிகள். அடுத்து நாடக மகளிர் ஆடுகளத்தை எடுத்த பெரும்பாணாற்று படையில் இடம்பெறுகின்றது இந்த தொடர், அது 4. அப்ப விடையானது 1 2 3 4 என்கிறது நேரடியாகவே அமைகின்றது. விடை பொருத்துவோமா? கூத்தாட்டு அவை குழாத்தற்று திருக்குறள், நாடகம் ஏத்தும் நாடக கணிகை சிலம்பு. அதாவது மாதவியை சிலப்பதிகாரத்துல இளங்கோவடிகள் இவ்வாறுதான் வர்ணிக்கின்றார், நாடக கணிகை என்று. நாடக வழக்கினும் உலகில் வழக்கினும் தொல்காப்பியம். அடுத்து நாடகம் மகளிர் ஆடுகளத்தை எடுத்த பெரும்பாணாற்று படையில் இடம்பெறுகின்றது. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. நாடகம் குறித்து இந்த ஆராய்ச்சி நூல்கள் எவை? முக்கியமா சொல்லப்படுவது இந்த 2 நூல்கள் தான். சரிங்களா? அது மதங்க சூளாமணி, சாகுந்தலம். எழுதியவர்கள் யார்? மதங்க சூளாமணின்னு சுவாமி விபுலானந்தர் எழுதியிருக்கின்றார். சாகுந்தலத்தை மறைமலை அடிகள் அவர்கள் எழுதியிருக்கின்றார். சரிங்களா? இனி அடுத்த வினா. நாட்டியம் என்னும் பொருள் குறிக்கின்ற நாட்டிய என்னும் சொல்லை முதல் முதலில் பயன்படுத்தியவர் யார்? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் பயன்படுத்தி இருக்கின்றார். கூத்த நூலை வெளிக்கொணர்ந்தவர் யார்? சதுசு யோகியார். ஏன்னா வந்து இப்பெல்லாம் நம்ம கடந்த பதிவிலும் சரி இந்த பதிவிலும் சரி நாடக நூல்கள் மறைந்த நூல்கள் சில நூல்கள், அதில் ஒன்று இந்த நூல். ஆனால் அதனை வெளிக்கொணர்ந்தவர் சதுசி யோகியார் அவர்கள். சரிங்களா? இனி அடுத்த வினாப்பா. பாடல் பொருத்தும் நாடகம் நயந்தும். நாடகம் மடந்தையர் நல்லங்கெழு வீதி, கூத்தர் ஆடுகளம் கடுக்கும், இருவகை கூத்தின் இலக்கணம் அறிந்து. இந்த பக்கம் பட்டினப்பாலை, மணிமேகலை, புறநானூறு, சிலப்பதிகாரம். இப்ப விடையினை பொருத்துவோம்.
சரிங்களா? பாடல் பொருத்தும் நாடகம் நைந்தும் பட்டினப்பாலை 1. நாடகம் மடந்தையர் நலங்கெழும் வீதி மணிமேகலை அது 2. கூத்தர் ஆடுகளம் கடுக்கும் புறநானூறு அது 3. இருவகை கூத்தின் இலக்கணம் அறிந்து அது 4. சிலப்பதிகாரம். இப்ப விடையானது 1, 2, 3, 4 என்று நேரடியாகவே அமைகின்றன. சரிங்களாப்பா? இங்க இருக்குங்கப்பா. இனி அடுத்த வினாங்கப்பா. பொறுத்துக. நாடக பேராசிரியர், நாடக தலைமை ஆசிரியர், நாடக மறுமலர்ச்சி தந்தை. இந்த பக்கம் பம்மல் சம்பந்தர், அடுத்து சங்கரதாஸ் சுவாமிகள், கந்தசாமி. இப்ப யார் யார், அதாவது இந்த சிறப்பு பெயருக்கு உரிய நாடக ஆசிரியர்கள் யார் யார் அப்படிங்கிறது ரொம்ப வினா. நாடக பேராசிரியர் பம்மல் சம்பந்தனார் 1. நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள் 2. நாடக மறுமலர்ச்சி தந்தை கந்தசாமி அவர் 3. இப்ப விடையானது 1, 2, 3 என்று நேரடியாகவே அமைகின்றன. நாடக பேராசிரியர் பம்மல் சம்பந்தனார், நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். அதை தவிர பார்த்தீங்கன்னாக்க இவருக்கு இன்னொரு கூடுதல் பெயர் உண்டு, நாடக உலகின் இமயமலை அப்படிங்கிற பெயரும் உண்டுப்பா, நினைவில் வைத்திருங்கள். நாடக மறுமலர்ச்சி தந்தை கந்தசாமி. சரிங்களா? இனி அடுத்த வினாப்பா. 70 ஆண்டுகளாக தமிழ் நாடக மேடையில் புகழ்பெற்ற நாடகம் எது? மனோகரன் அல்லது மனோகரான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? யோசிச்சு பாருங்களேன், 70 ஆண்டுகளா 3 வேளையும் இந்த நாடகம் மட்டும்தான் நடைபெறும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய ஒரு நாடகம். சோகத்தை குறிக்கின்ற டிராஜடி என்னும் சொல்லின் வேர்ச்சொல் எது? டிராகோடியா. அதாவது இதுவும் கிரேக்க மொழி சொல் தான். சரிங்களா? அடுத்து சட்டையர் எனப்படும் அங்கத சுவையுடைய நாடகம் கிரேக்கத்தில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வனதேவதை நாடகம். சட்டையர்னு தெரியும் இல்லைங்களா? எல்லல் அங்கதம் சுவைன்னு பாராட்டுற மாதிரி இருக்கும், ஆனா அதன் மூலமாக கிண்டல் பண்ணுவது, நகைச்சுவை போன்று இருக்குன்னு நம்ம நினைப்போம். அது பார்த்தீங்கன்னா அது அந்த மாதிரியான இருவகை சுவை. அடுத்ததாக பொருத்துகம்பா. பண்டை தமிழ் சமூகத்தில் நாடகம், கவிதை இயல், பண்பாட்டு மானுடவியல், அரங்கியல். இந்த பக்கம் கா. சிவத்தம்பி, அதாவது மொழிபெயர்ப்பு அனவா, அதாவது மணவாளன் அவர்கள் மொழிபெயர்த்தது யாருடைய நூல்னா இந்த கவிதை இயல்ன்ற நூலை மொழிபெயர்த்தது யாரு? அரிஸ்டாட்டில் எழுதிய நூல். அடுத்து பண்பாட்டு மானுடவியல் பக்த வச்சல பாரதி 3. அடுத்து மௌனகுரு. இப்ப விடையினை பொருத்துவோம். பண்டைய தமிழ் சமூகத்தில் நாடகம் கா. சிவத்தம்பி 1. கவிதை இயல் என்னும் ஆங்கில வடிவிலான நாடகத்தை மொழிபெயர்த்தவர் அ அ மணவாளன் அவர் 2. பண்பாட்டு மானுடவியல் பக்த வட்சல பாரதி 3. அரங்கியல் மௌனகுரு அது 4. அப்ப விடையானது 1, 2, 3, 4 என்று நேரடியாகவே அமைகின்றன. அப்ப தமிழ்நாட்டில் முதன் முதலாக நடத்தப்பட்ட தேசிய சமுதாய நாடகம் எது? சரியான விடை கதரின் வெற்றி. எந்த பாண்டிய மன்னன் நாடகம் எழுதியுள்ளான்? அந்த நாடகத்தின் பெயர் என்ன? மகேந்திரவர்மன். அவன் எழுதிய நாடகத்தின் பெயர் மத்த விலாசம். இந்த நாடகம் பார்த்தீங்கன்னா நகைச்சுவையாக இருக்கும் என்று கூறுவார்கள். இப்ப அடுத்த வினா, நாடகக்கலை, நாடக அரங்கு முதலான செய்திகளை கூறிய சிலப்பதிகாரம் எது பற்றி கூறவில்லை என்று அறிஞர்கள் கருதுகின்றனர்? நாடக பள்ளி பற்றி கூறியதில்லை என்று அறிஞர்கள் கருதுகின்றனர். சரிங்களா? ஏன்னா சிலப்பதிகாரத்துல நாடகக்கலை, நாடக அரங்கு மட்டும் கிடையாது, இசை பற்றி எல்லாமே சொல்லியிருக்கின்றது. ஆனால் இந்த நாடக பள்ளி பற்றி மட்டும் அது பேசவில்லை என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். சரிங்களாப்பா? ஆக இந்த பதிவிலும் பார்த்தோமானால் நாடகம் குறித்த கருத்துக்களை மாதிரி வினாத்தாளாக மூன்றாவது மாதிரி வினாத்தாள் இன்றைக்கு நான் பார்த்தது. சரிங்களா? ஆக அதே சமயம் இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன்ப்பா, அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.